மகர ராசிக்கு ஒரு குணம் இருக்கும். ஸோ அது என்னென்ன குணங்கிறத விலாவரியாக சொல்லுங்க சார்.
எதற்கும் எந்த இடத்திற்கும் அதற்கு தகுந்தாப்புல மாறுறாங்கன்னா மகர ராசி தான். அது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய தனித்துவம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. பெஸ்ட்டு ராசியில் மகர ராசி. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா அவங்க செலவு பண்ணுற மாதிரி யாரும் செலவு பண்ணவே முடியாது. பயங்கரமாக செலவு பண்ணுவாங்க. பண விவகாரங்களில் இன்கமிங் தான், அவ்வளோ சீக்கிரம் அவுட் கோயிங்லாம் கம்மிங் ஆகஸ்ட்லேருந்து அவங்களுக்கு நல்ல டைம். இப்போ கூட டிசம்பர் வரைக்கும் நல்லா இருக்குது. இவங்க முடிஞ்ச அளவுக்கு ஐயப்ப சுவாமியை பிடிச்சிட்டாங்கன்னா போதும், எதையுமே சக்ஸஸ் ஆயிடும். சனிக்கிழமை சனிக்கிழமை போய் ரெண்டு நெய் விளக்கு ஏற்றிட்டு வந்தாலே உங்களுக்கு பெரும் பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு நிறையாவே இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் ஃபேமிலி லைஃப் எப்படின்னா கொஞ்சம் காரசாரமாக போகும். இருந்தாலும் என் என்னோடய ஹஸ்பண்ட் வாங்க, என் மனைவின்னு வாங்க, விட்டு கொடுக்கலாம் மாட்டாங்க. ஆனாலும் கொஞ்சம் காரசாரமாக போகும். ம மருத்துவ சம்மந்தமான வேலையெல்லாம் இவங்களுக்கு பிரமாதமாக இருந்துருக்கும். நிறையா மருத்துவர்கள் நீங்கள் மகர ராசி அன்பர்களில் இருக்கிறத நீங்கள் பார்த்து, ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் இவங்க வேலைக்கு போனால் கூட ஒரு கிளினிக் தனியாக தொடங்கியிருப்பாங்க. மாரத்துக்கு சிம்மத்துக்கும் பார்த்திங்கன்னா நல்லா பொருத்தம் இருக்கும். நல்லா பொருத்தம்னா அப்படி இல்லை.
Bakthi plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாமோடு இருப்பவர் ஜோதிட சாம்ராட் mahesh iyer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.
மகர ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்நாளில் எப்படி இருக்க போகிறாங்க, அவங்க வாழ்நாள் இதெல்லாம் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க சார். பொதுவாக மகர ராசிக்கு ஒரு குணம் இருக்கும், மகர லக்னத்துக்கு ஒரு குணம் இருக்கும். ஸோ அது என்னென்ன குணங்கிறத விலாவரியாக சொல்லுங்க சார்.
மகர ராசி மகர லக்னத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு தன்மைகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னமோ தெரியல, காலையிலேருந்து உண்மையாகவே தலைவலி, கழுத்து வலி இருந்துன்னு இருக்குது. அதுவும் நேற்று சாயந்தரம் பார்த்திங்கன்னா கால் வலி, ஷோல்டர்லாம் ஒரே பெயினாக இருந்துட்டு நேற்று போனேன்ல. இது நீங்கள் அடிக்கடி மகர ராசிக்காரங்க கிட்ட சொல்கிறத நீங்கள் பார்க்க முடியும். என்னமோ சரியில்லைங்க எனக்கு அந்த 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 ஒரு ஒரு அலுப்பாக பேசுவாங்க பார்த்துறீங்களா. சார் நேற்று போய் நான் போய் ஒரு இவ்வளோ பெரிய ஸ்டார் தெரியுமா? ஸ்டாரா, ஓகே சரி சரி சரி. அவங்க சொல்லும்போது ஏங்க எவ்வளோ பெரிய ஸ்டாரு, நான் போய் நேற்று பாட்டு வந்தேன். அதாவது சொல்லுவாங்களே, அது எப்படிப்பா நீ பேசும்போது மட்டும் இருபது ரூபா இருபது ரூபாவா, அது நான் சொன்னேன்னா இருபது ரூபா பெருசான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு இது. அதாவது நான் உங்களுக்கு வந்து இருபது ரூபா கொடுத்தேன்ல, நீங்கள் ஐநூறுரூவா தானே கொடுத்தீங்கன்னுவாங்க. ஐநூறுரூவா குறைச்சிட்டு இருபது ரூபா தூக்கி பேசுவாங்க. இந்த மகரத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு குணாதிசயம், எதற்கும் எந்த இடத்திற்கும் அதற்கு தகுந்தாப்புல மாறுறாங்கன்னா மகர ராசி தான். அது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய தனித்துவம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. பெஸ்ட்டு ராசியில் மகர ராசி. நீங்கள் எல்லா செக்டர்லேயும் அவங்க இருப்பாங்க. ஒரு டீ கடையில் பண்ண மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே சமயத்தில் மிகப்பெரிய சுப்பீரியரான ஆஃபீஸ் வரும் அமைச்சரோட ஆஃபீஸில் பண்ணியும் மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க இல்லாத இடம் இல்லை, சந்திரமண்டலத்தை தவிர மீதி எல்லா இடத்துலையும் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எல்லா இடத்துலையும் மகர ராசிக்காரங்க இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுங்க. அது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில டைம் பயங்கர சிக்கனமாக இருக்கணும். அவங்களுக்கு தலைவலிக்குது, உடம்பு சரியில்லை, டென்ஷன் ஆனாங்க, ஒரே கோவப்பட்டாங்க, அது இது பண்ணாங்கன்னா ஏதோ ஒரு ஃபினான்ஷியலில் நேற்று ஏதோ கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். யாரோ ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு போயிருக்காங்க, அதனால் டென்ஷன் ஆயிடுவாங்க அவங்க.
இல்லைன்னா அவங்கள அவ்வளோ சீக்கிரம் அசைக்கலாம் முடியாது. அந்த மாதிரி தான் ஏழரை சனியாக இருந்தாலும் தாங்குவாங்க, எட்டரை சனியாக இருந்தாலும் தாங்குவாங்க. எல்லாத்தையும் தாங்கக்கூடிய தன்மைகள் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. கொஞ்சம் ஃபினான்ஷியலாக லோ ஆகிட்டாங்கன்னா போதும், அவங்க அப்படியே ஆண்டுருவாங்க. அதுதான் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயமே தவிர மகர ராசி மற்றபடி ரொம்பவுமே பிரமாதமான ராசியில் மகர ராசியும் ஒன்று தான்.
மகர லக்னத்தோட குணம் அப்படிங்கிறது எப்படி வித்தியாசப்படுதுங்க சார்?
மகர லக்னம் வந்து பார்த்திங்கன்னா செயலில் நீங்கள் வந்து காலையில் இப்போ சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு ஒரு ப்ரோக்ராம் வைங்களேன், கரெக்டாக பத்து மணிக்கு காலையில் வந்து கேட்பாங்க. அப்புறம் சாயந்தரம் எத்தனை மணிக்கு ப்ரோக்ராம்? நாலு மணிக்கு நல்லா ரெடி பண்ணி வச்சிட்டியா அப்படின்வாங்க. எஸ். பதினோரு மணிக்கு மறுக்கா வருவாங்க. சீக்கிரம் இப்போவே சாப்பிட்ரு, அப்போ தானே நாலு மணிக்கு போகும். பதினோரு மணி எங்கே, நாலு மணி எங்கே? திருப்பி பன்னெண்டு மணிக்கு வருவாங்க. பன்னெண்டு மணிக்கு வந்து அவங்க இருப்பாங்களா இல்லையா, நம்ம பாட்டுக்கு போயிட்டு இங்கேருந்து அப்புறம் இருப்பாங்க. திருப்பி ஒரு மணிக்கு வருவாங்க. ஒரு மணிக்கு வந்துட்டு சாயந்தரம் ஏழு மணிக்கு இது இருக்குது, அவங்க லொக்கேஷன்லாம் அனுப்பிட்டாங்களா என்ன ஏது, திருப்பி நம்ம இங்கே வரணும், நைட்டு என்ன சாப்பிட போகிறோம் என்ன. அவங்க செயலில் மட்டும் அந்த காரியம் நடக்கணும்னா காலையிலேருந்து ஒரு முந்நூறு தடவைக்கு மேலே அதை சொல்லிடுவாங்க. அதே சமயத்தில் சீக்கிரம் பயந்தாப்புல ஒரு ஒரு எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு அதில் ஒரு ஃபியர் வந்து இருக்கும். அந்த காரியம் நடக்கிற மட்டும் ஒரு ஃபியரு, ஒரு காய்ச்சல், ஒரு ஃபீவர் அவங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த காரியம் நடக்கணுங்க. அவங்களுக்கு அந்த காரியம் வந்து சொதப்பக்கூடாது, இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்லைன்னு சொல்லிட்டிங்கன்னா மூணு நாள் அவங்க பக்கத்தே போகக்கூடாது. ஒரு காரியம் அவங்க ஃபெயிலியர் ஆகிட்டாங்க ஃபெயிலியர் ஆகிட்டாங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் மற்ற ராசிக்காரங்களாம் இன்றைக்கி நைட் தூங்கி எழுந்துச்சு காலையில் சரியாவாங்கல்ல, அவங்க ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வெளியிலே வர மாட்டாங்க. யார்? மகர மகர லக்னத்துக்காரங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயம் மகர லக்னத்தில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ரெண்டு கேரக்டர் மெயின் கேரக்டர் உங்ககிட்ட, ஒன்று தோல்வி அடையக்கூடியது, ரெண்டாவது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் பண விஷயத்தில் எங்கேயும் வீக் ஆகக்கூடாது. எக்ஸ்ட்ரா நூறுரூவா வாங்கி திருப்பி கொடுக்கலன்னு கொடுக்காம இருந்து பாருங்க நீங்கள், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அது முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து பேர்ட்டு சொல்லுவாங்க, எங்கிட்ட தான் சிபி காசு வாங்கினாரு ம் அப்படின்ட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல மகர மகர லக்னத்துலேயும் மகர ராசிக்காரங்களையும் இருப்பாங்க. பட் மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் அவங்க கேட்சப் பண்ணிடும். பெரிய ஆட்கள் யாரை கேட்டாலும் பழக்கம் இருக்கும் அவங்கக்கிட்ட, அது அவங்கக்கிட்ட இருக்கும்.
சார், இப்போ மகர ராசிக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் சார்? அவங்க ஃபினான்ஸ் எப்படி எடுத்துக்குவாங்க, அவங்க பண சேர்க்கை, பண வரவு இதெல்லாம் எப்படி இருக்குங்க sir?
Sir, incoming no outgoing. நான் சொல்கிறது உங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா அவங்க செலவு பண்ணுற மாதிரி யாரும் செலவு பண்ணவே முடியாது. பயங்கரமாக செலவு பண்ணுவாங்க. அதாவது இந்த சில பேருக்கு ஒரு ஒரு இது இருக்கும் பார்த்துருக்கீங்களா, ஒரு பாக்ஸுக்குள்ளே பாக்ஸ் போட்டு பாக்ஸுக்குள்ளே பாக்ஸை போட்டு பாக்ஸுக்குள்ளே பாக்ஸை போட்டு பாக்ஸுக்குள்ளே ஒரு பாக்ஸ் போட்டு சின்ன கிஃப்ட் கொடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா? இது எந்த ராசினா மகர ராசி. அதை அப்படியே சர்ப்ரைஸாக கொண்டு வருவாங்க. அதாவது ஒரு விஷயத்தை வந்து தனித்தனியாக தனித்தனியாக கொடுத்து உங்களை கிஃப்ட்டை வந்து பாராட்டுவாங்க அவங்க. பாரு, வாட்ச் வாங்கி கொடுத்துருக்கேன், அடுத்தது இரு ஒரு நிமிஷம் அது அப்படின்னு சொல்லிட்டு இருத்து நிதானமாக அப்படி பார்ப்பாங்க. நீங்கள் பார்க்குறீங்களா, ரைட்டு எல்லாம் சரின்னு ஒரு கண்ணாடி எடுத்து கொடுப்பாங்க. அப்படி ஒரு நாலா அஞ்சாக பிரித்து, ஒரே கிஃப்டாலாம் கொடுக்க மாட்டாங்க, நாலு அஞ்சாக பிரித்து கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு அது அவங்களுக்கு தெரியும், அவங்க அந்த உபசரிப்பு சந்தோஷப்பட்டுருவீங்க.
அவங்க அவங்க அந்த உபசரிப்பில் உங்களை வந்து இது பண்ணிடுவாங்க. பண விவகாரங்களில் இன்கமிங் தான், அவ்வளோ சீக்கிரம் அவுட் கோயிங்லாம் இருக்காது. அப்படி ஏதாவது செலவு நிறையா பண்ணுறீங்க மகர ராசினா முதல்ல அஸ்ட்ராலஜரை பார்த்துக்கோங்க. நிறைய ஆமாம் சார் என் கையிலேயே நிற்க மாட்டேங்குதுன்னா முதல்ல அஸ்ட்ராலஜரை பார்த்துக்கோங்க, ஏதேனும் ஒரு மாறி இருக்கும். அதனால தான்
இப்போ மகர ராசியோட தற்போது நிலை பார்க்கும்போது இந்த ஏழரை சனி முடிஞ்சனால அவங்க ரொம்பவே சிரமத்தில் தான் இருக்காங்க சார். பணம் இல்லாமல் தான் கஷ்டப்படுறாங்க, கடன் அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு என்னங்க சார் பண்ணலாம்?
பொதுவாக ஏழரை சனியில் மாட்டினவங்கன்னு ஒரு தன்மைகள் இருக்கலாம். மற்றபடி இவங்க எதுலேயும் அவ்வளோ சீக்கிரம் ஆகப்பட மாட்டாங்க. ஏழரை சனியில் மாட்டினாங்காட்டி தான் சார் என் ஃபேமிலி வந்து ரொம்ப சிரமத்தில் இருந்துட்டுருக்கு, பிரிஞ்சிருக்கோம் சார், எனக்கு பண கஷ்டம் இருந்துட்டுருக்கு சார், நான் அதை படாத பாடுபட்டுருக்கேன், மன சங்கடத்தில் இருந்துட்டுருக்கேன், என்னமோ எனக்கு தெரியல, ஏதோ ஒரு மனசில் ஒரு கசப்பான உணர்வுகள் நான் வெளியில் சொல்ல முடியாது, மனசில் நினச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயங்கள் தான் மகர ராசிக்காரங்க இப்போதைக்கு இருந்தாங்க, இப்போதைக்கு டைம் சரியில்லாமல் இருந்தாங்க, இப்போதைக்கு ரொம்ப இருந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துலேருந்து சூப்பர் டைம். கம்மிங் ஆகஸ்ட்லேருந்து அவங்களுக்கு நல்ல டைம். இப்போ கூட டிசம்பர் வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ டிசம்பர் வரைக்கும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் திருப்பி ஆகஸ்ட் மாதத்து வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கக்கூடியதாக இருக்குது. மகர லக்னம் மகர ராசிக்காரங்களுக்கு பிரமாதமாக இருந்துருக்கு. இவங்க முடிஞ்ச அளவுக்கு ஐயப்ப சுவாமியை பிடிச்சிட்டாங்கன்னா போதும், எதையுமே சக்ஸஸ் ஆயிடும். சனிக்கிழமை சனிக்கிழமை போய் ரெண்டு நெய் விளக்கு ஏற்றிட்டு வந்தாலே உங்களுக்கு பெரும் பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு நிறையாவே இருக்கிறத பார்க்க முடியுது.
மகர ராசி மகர லக்ன ஃபேமிலி லைஃப் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்க சார்? அவங்க பார்ட்னர்ட்ட அவங்க எப்படி பழகுவாங்க? சொசைட்டி ஃப்ரெண்ட் கிட்டலாம் எப்படி இருப்பாங்க சார்?
ரிவெஞ்ச் எடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அதாவது ரிவெஞ்சுன்னு சொன்னால், ஏன்னா அன்றைக்கி உடம்பு சரியில்லை கவனிச்சிட்டியா என்ன, இன்றைக்கி பார்த்தியா உனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரிவெஞ்செல்லாம் அப்பப்போ சொல்லி காமிக்கிறதுங்கிறது மகரத்துக்கு நிறையா இருக்குது. அந்த காரியத்தை வந்து சொல்லி காமிச்சு அந்த காரியத்தை வந்து அதை தீக்கிறோம் சீக்கிரம் அதை மனசில் வச்சுக்கக்கூடாது. அதை என்ன பண்ணிடணும், வெளியில் வந்து கொட்டிடணும். அது அவங்கக்கிட்ட கொஞ்சம் பொய் சொல்கிறது கூட கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, கொஞ்சம் சிரமப்படுவாங்க. இது எப்படி சார் பொய் சொல்கிறது, நான் பாட்டு டமார்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி இருக்கக்கூடியது மகர ராசி அன்பர்களை நம்மளால் வந்து பார்க்கக்கூடியதை பார்க்க முடியுது. அதுதான் மகர ராசி மகர லக்னத்தில் இருக்கிறது. ஆனால் ஃபேமிலி லைஃப் எப்படின்னா கொஞ்சம் காரசாரமாக போகும். இருந்தாலும் என் என்னோடய ஹஸ்பண்ட் வாங்க, என் மனைவின்னு வாங்க, விட்டு கொடுக்கலாம் மாட்டாங்க. ஆனாலும் கொஞ்சம் காரசாரமாக போகும்.
மகர ராசி நேயர்களுக்கு பிஸ்னஸ் செட் ஆகுமா, வேலை செட் ஆகுமாங்க சார்?
இவங்களை பொறுத்தளவுங்க பிஸ்னஸ் இவங்களுக்கு நல்லா செட் ஆகும். வேலை வாய்ப்பு வந்து இவங்களுக்கு கொஞ்சம் தடுமாறுவாங்க. ஃபேமிலி வேலை, ஃபேமிலியான ஜாப்னு வைங்க. இப்போ என்னோடய அப்பா வச்சுருக்கார், நான் அவருக்கு கீழே இருக்கணும். என்னோடய அம்மா நடத்துகிறாங்க, அவங்களுக்கு கீழே இருக்கணும். அதெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். மற்றபடி பிஸ்னஸ் செட் ஆகும். தோட்டம் துறவு, மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறது, அதே மாதிரி வேலைன்னு சொன்னால் கூட ரயில்வே துறை, எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வேலை, மருத்துவம் சம்மந்தமான வேலை. என்னோடய அப்பா டாக்டர், நானும் டாக்டர். ம மருத்துவ சம்மந்தமான வேலையெல்லாம் இவங்களுக்கு பிரமாதமாக இருந்துருக்கும். நிறையா மருத்துவர்கள் நீங்கள் மகர ராசி அன்பர்களில் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அதுமாதிரி அட்வொகேட், சட்டம் படித்தவர்கள் நிறையா மகர ராசி அன்பர்களை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு கிளினிக்கில் போய் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் இவங்க வேலைக்கு போனால் கூட ஒரு கிளினிக் தனியாக தொடங்கியிருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் மகர ராசிக்காரங்க ஒரு ஆண்டர்பிரனராக இருக்கக்கூடிய விஷயம் அவங்க லைஃப்பில் வராமல் இருக்கவே இருக்காது.
மகர ராசி நேயர்கள் எந்த ராசியிடமும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க சார்?
மகர ராசி நண்பர்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது, அதாவது இவங்களுக்கு டாமினண்ட்டாக யாராக இருந்தால் இவங்களுக்கு கொஞ்சம் பயம் வரும்ல.
அப்படின்னு பயம் வரும் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களில் சிம்மராசி மகரத்துக்கு சிம்மத்துக்கும் பார்த்திங்கன்னா நல்லா பொருத்தம் இருக்கும். நல்லா பொருத்தம்னா அப்படி இல்லை, அதாவது கொஞ்சம் டாமினண்ட்டாக இருக்கும். ஸோ மகரத்துக்கும் சிம்மத்துக்கு ராசி இருக்கிறவங்க கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அவங்க கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஜெயிச்சு அப்படியே போகிற மாதிரி இருக்கும். அதனால் மகரத்துக்கும் சிம்மத்துக்கும் பார்த்திங்கன்னா அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியுது.
கண்டிப்பாங்க சார். மகர ராசி நேயர்களுடைய வாழ்நாள் எப்படி இருக்குன்னு விலாவாரியாக பார்த்தாங்க சார். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்களாக அமைந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க.
நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோ.